அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லாரும் ஜோதிடத்தில் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிடணும். சில நேரங்களில் சில விஷயங்களை தெரிந்து கொண்டால் பிடிபடாத விஷயங்களுக்கு சில இதுகளை கற்று வச்சுருந்தீங்கன்னா இன்ன காரணத்தினால்தான் என்ன நடந்தது என்று நம்ம வந்து சொல்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உருவாகும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் லைட்டு போட்டுக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு விவரம் எனக்கு தெரிந்த ஒரு அற்புதமான ரகசியம் என்பதில்லை. இது ஜோதிடத்தில் வந்து அப்படியே வந்து ஜோதிடத்தை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு போக போக பழமையெல்லாம் மறந்துடும். பழமையெல்லாம் மறக்கக்கூடாது. அப்போ இந்த பாசகர், போதகர், காரகர், வேதகர் இந்த நாளும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்போ யாராவது தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? யாராவது தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? தெரிஞ்சு வைப்பது கிடையாது. தெரிந்து வைப்பது கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த பாசகர் என்று சொல்லக்கூடியவர், பாசகர் என்று சொல்லக்கூடியவர் சீக்கிரமான பலனை தருவார். இந்த பாசகர் என்று சொல்லக்கூடியவர் சீக்கிரமான பலனை தருவார். அப்போ உங்களுடைய பாசகர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய லக்கணத்திற்கோ, உங்களுடைய திசை நடப்பதற்கு, உங்களுடைய சந்திரனுக்கு, உங்களுடைய லக்னாதிபதிக்கு யார் பாசகர்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு சீக்கிரமான பலனை கொடுப்பார்கள். சீக்கிரமான பலனை கொடுப்பார். போதகர் என்று சொல்லக்கூடியவர் நிறையா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர். போதகர் என்று சொன்னால், பாசகர் என்று சொன்னால் சீக்கிரமான பலன் கொடுத்துருவார். இந்த போதகர் என்று சொல்லக்கூடியவர் நிறைய பலன் கொடுப்பார். அப்போ நம்மளுடைய போதகர் யார்? நம்மளுடைய போதகர் யார் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்துக்கே பாருங்க. இப்போ மேசம்னா யார், ரிஷபம்னா யார், இந்த இப்படியே பார்த்துக்கலாம். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பாசகர் யார்? இப்படி 12 லக்கணங்களுக்கும் நீங்கள் பார்த்துடலாம். அப்போ நீங்கள் வந்து அந்த நாடு லக்கணங்கள் வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, காலத்தால் எல்லாம் வந்து மாறி போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எதுவுமே மாறாது. இயற்கை இன்று வரை நமக்கு நல்லதை தான் செஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து அதை அடைவதற்குண்டான முயற்சிகளை எப்படி பண்ணணும்னு தெரியல. அப்போ இந்த காரகர் என்று சொல்லக்கூடியவர், காரகர் என்பது நிதானமாக தான்ப்பா கொடுப்பேன், நான் அவசரப்பட்டு ஒரு இதை கொடுக்க தர மாட்டேன், நிதானமாக தான் கொடுப்பேன், நிதானமாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார்.
இது எல்லாம் உண்மை என்ன? 100% உண்மை, 100% உண்மை. வேதகர் நமக்கு பிறந்த காலத்திலிருந்து வேதகர் என்று சொல்லக்கூடியவன் யார்? உங்கள் லக்கணத்துக்கே பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. திசைக்கு திசை, திசை என்பது என்னது? மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை திசை? 120 வருஷம் திசை. இது யார் நடத்துகிறா? கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், 9 பேர் தான் நடத்துகிறாங்க. லக்கணம் 12, அவ்வளோதான். அப்போ லக்கணம் 12 என்று சொல்லி வரும்போது ரெண்டு ஆதிபத்தியம் உடையவர் யார்? குரு 2 ஆதிபத்தியம் உடையவர், செவ்வாய் 2 ஆதிபத்தியம் உடையவர், சுக்கிரன் 2 ஆதிபத்தியம் உடையவர், புதன் 2 ஆதிபத்தியம் உடையவர். அப்போ சூரியன் சந்திரன் ஒரே ஆதிபத்தியம் உடையவர்கள் தான். அப்போ இந்த நீங்கள் எப்பயுமே நல்லா யோசனை பண்ணி பார்த்துடுங்க. பாசகர் என்று சொல்லக்கூடியவர் சீக்கிர பலனையும், போதகர் என்று சொல்லக்கூடியவர் நிறைய பலனையும், காரகர் என்று சொல்லக்கூடியவர் நிதான பலனையும், வேதகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தடுத்து கொண்டிருக்கிறவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்போ இப்போ சொல்லிடலாம். சூரியனுக்கு அள்ளி கொடுப்பவன் யார்? சூரியனுக்கு சிம்ம லக்கணத்திற்கு அள்ளி கொடுப்பவன் யார்? சூரிய திசைக்கு அள்ளி கொடுப்பவன் யார்? சூரிய திசைக்கு பாசகர் என்று சொல்லக்கூடியவர் சீக்கிரமான பலனை தரக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் சூரிய திசைக்கு, சூரியனுடைய லக்கணத்திற்கு போதகர் என்று சொல்லக்கூடிய நிறைய பலனை தரக்கூடியவர் செவ்வாய். காரகர் சூரியனுடைய லக்கணக்காரர்களுக்கு காரகம் என்று சொல்லக்கூடிய நிதானமான பலனை கொடுப்பவர் குரு பகவான். அதற்கடுத்து சூரியனுக்கு வேதகர் யார் என்று சொன்னால், எப்ப சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சூரிய திசை ஓடினாலும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலிருந்து சூரிய திசை ஓடினாலும் உங்களை கவிழ்க்கப் போவது ஒரு பெண்ணே. சுக்கிரன் வேதகனாக வந்துவிட்டார். சூரியன் எங்கே போய் நீசம்? சூரியன் எங்கே நீசம்? சுக்கிரன் வீட்டில் தான் நீசமாவார். அப்போ எந்த சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்களும் அரசாங்க உத்தியோகம் பார்ப்பவர்களும் உங்களுடைய இமேஜை கெடுக்கக்கூடியது சுக்கிரனே. அதுவும் ஒரு திசை நாயகன், அதாவது வந்து சூரிய திசைக்கு 11ஆம் இடத்தில் போய் வந்து சுக்கிரன் இருந்து விட்டால் உங்களை சோழி முடித்து விடுவான். அதாவது வந்து என்ன சொல்றேன்னா, எல்லாத்துக்குமே எந்த இடத்துல இருந்தால் அதிகமான பாதிப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் எல்லாரும் நீங்கள் வந்து ஒரு நெட்டடி கணக்காக என்ன ஏதுங்கிட்டலாம் போகக்கூடாது. அப்போ சூரியனுக்கு 6இல் சனி இருந்தால் அவர் நீக்கிரமான பலனை கொடுத்து விடுவார். மற்ற இடத்தில் இருந்தால் கொடுப்பார். ஆனால் பாசகர் பாசகர் தான். குயிக் மூமெண்ட் அப்படின்னா சூரியனுக்கு 6இல் யாருக்கு சனி இருந்தாலும், சூரியனுக்கு 6இல் சனி இருந்தால் அவர் அதிகம் சீக்கிரமான பலனை தருவார். சூரியனுக்கு 7இல் செவ்வாய் இருந்தால் நிறைய பலன் தருவார். சூரியனுக்கு 9இல் குரு இருந்தால் சூப்பரான பலனை தருவார். உண்மை இது. உண்மையா அப்படின்னா பரிச்சித்து பார்த்து, எனக்கு சூரியனுக்கு 9இல் குரு காரகர். அப்போ அந்த காரகர் என்று சொன்னால் அந்த குரு என்ன செய்வார்னா நிதானமாக தான் பலன் தருவார். எப்படி அப்படின்னு கேட்கீங்களா? குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் சீக்கிரமாக கல்யாணம் முடிச்சு 23 வயசில் கல்யாணம் முடிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பேரம்பேத்தியை சீக்கிரமாக பார்த்துடணும்ல, இதான சாஸ்திரதி. எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் எப்பயுமே என்ன சொல்கிறேன்னா 30, 29, 27 to 30க்குள்ளே தான் நடக்கும். மூத்த குழந்தைக்கு அந்த மாதிரி தான் நடந்தது. அடுத்த குழந்தைக்கு அதே ஸ்டேஜ் தான், பையனுக்கு அதே ஸ்டேஜ் தான். அப்போ சூரியனுக்கு 9இல் குரு இருந்தால் நிதானமான பலனை தருவான் என்று சொல்லுவது உண்மையா இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க. அப்போ சூரியனுக்கு 11இல் சுக்கிரன் இருந்தால் பொண்டாட்டி விஷம் வச்சு கொன்று விடுவான். நல்ல வேளை நமக்கு அந்த அமைப்பு இல்லை. இருந்தால் எப்போ லக்கணத்தில் சூரியன் இருக்க பிறந்தவனுக்கு, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பொண்டாட்டியிடம் கவனம். என்ன காரணம்னா சுக்கிரன் வேதகன். இதெல்லாம் ஜோதிட விதி. அதற்கடுத்து சந்திரனுக்கு பாசத்தை அள்ளி பொழிபவர் யார்? பாசகர் சுக்கிரன். சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருந்தால் பாசகர் நிறைய சீக்கிரமான பலனை தருவார். சந்திரனுக்கு அதிக நிறைய பலனை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். சந்திரனுக்கு நிதானமான பலனை கொடுக்கக்கூடியவர் சனி.
சந்திரனுக்கு வேதகன் யார் தெரியுமா? சூரியனே. சந்திரனுக்கு வேதகன் சூரியனே. அப்போ சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருந்தால் நல்ல பலன், சீக்கிரம். சந்திரனுக்கு 9இல் செவ்வாய் இருந்தால் நிறைய பலன். சந்திரனுக்கு 11இல் சனி இருந்தால் நிதானமான பலன். சந்திரனுக்கு 3இல் சூரியன் இருந்தால், சந்திரனுக்கு 3இல் சூரியன் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற அத்தனை பலனையும் வந்து என்ன சொல்லணும், சூரியன் கெடுத்து விடுவார். இப்படி ஜோதிடத்தில் இருக்குது. எந்தெந்த இடத்துல இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய்க்கு 2இல் சூரியன் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும், சீக்கிர பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கு பாசகர் யார்? சூரியன். செவ்வாய்க்கு போதகர் யார்? சந்திரன். நிறைய பலனை கொடுப்பார். செவ்வாய்க்கு காரகர் யார் என்று சொன்னால் நிதானமான பலனை கொடுக்கக்கூடியவர் சனி. செவ்வாய்க்கு வேதகன் யார்? புதன். செவ்வாய்க்கு வேதகன் புதன். அப்போ செவ்வாய்க்கு 2இல் சூரியன் இருந்தால் சீக்கிர பலன். செவ்வாய்க்கு 6இல் சந்திரன் இருந்தால் நிறைய பலன். செவ்வாய்க்கு 6இல் வந்து என்ன சொல்லலாம், சனி 11இல் இருந்தால் நிதான பலன். செவ்வாய்க்கு 12இல் புதன் இருந்தால் வேதகன் தடுத்து விடுவான், கெடுத்து விடுவான். ஓகேவா? அதுக்கடுத்து புதனுக்கு பாசகர் சந்திரன், புதனுக்கு போதகர் வந்து குரு, புதனுக்கு காரகர் சுக்கிரன். அதே புதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வேதகர் செவ்வாய். அப்போ புதனுக்கு 2இல் சந்திரன் இருந்தால் சீக்கிர பலன். புதனுக்கு 4இல் குரு இருந்தால் நிறைய பலன். புதனுக்கு 5இல் சுக்கிரன் இருந்தால் நிதான பலன். சுக்கிரனுக்கு புதனுக்கு 3இல் செவ்வாய் இருந்தால் உங்களை வேதகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வீழ்த்தி விடுவார். கவனம். ஓகேவா? ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ போட்டு பாருங்க. அதுக்கடுத்து குரு. குருவுக்கு பாசகர் யார்? சனி, சீக்கிர பலன் கொடுப்பவர். குருவுக்கு போதகர் செவ்வாய், நிறைய பலன் கொடுப்பவர். குருவுக்கு சந்திரன் நிதான பலனை கொடுப்பார். குருவுக்கு வேதகர் யார் என்று சொன்னால் சூரியன். இவர்கள் எந்த இடத்துல இருந்தால் நல்ல எஃபெக்ட்னஸ் அப்படின்னா, குருவுக்கு 6இல் சனி இருக்க பிறந்தவர்கள் நல்ல பலன் கிடைக்கும். குருவுக்கு 5இல் செவ்வாய் இருந்தால் குருவுக்கு 5இல் செவ்வாய் இருந்தால் நிறைய பலன் கிடைக்கும். குருவுக்கு 7இல் சந்திரன் இருந்தால் நிதான பலன் கிடைக்கும். குருவுக்கு 12இல் சூரியன் இருந்தால் வேதகன் என்று சொல்லக்கூடிய கெடுத்து விடுவார். ஓகேவா? அதற்கடுத்து சுக்கிரன்.
சுக்கிரனுக்கு பாசகர் யாருன்னா சீக்கிரமாக பலன் கொடுப்பார். ஏன்னா எவ்வளோ அருமையாக வச்சுருக்க வந்து சுக்கிரன் என்று சொன்னால் பெண், பெண்ணுக்கு அழகான பலனை சீக்கிரம் கொடுப்பவர், சீக்கிர பலன் கொடுப்பவர் செவ்வாய் தான். அதற்கடுத்து சுக்கிரனுக்கு வந்து நிறைய பலன் கொடுப்பவர் யாருன்னா புதன். சுக்கிரனுக்கு நிதானமான பலனை கொடுப்பவர் சூரியன். சுக்கிரனை கெடுக்கக்கூடியவர் யார்? சனி. அப்போ சுக்கிரனுக்கு 2இல் செவ்வாய் இருந்தால் சீக்கிர பலன், சுக்கிரனுக்கு 6இல் புதன் இருந்தால் நிறைய பலன், சுக்கிரனுக்கு 12இல் சூரியன் இருந்தால் நிதான பலன், சுக்கிரனுக்கு 4இல் சனி இருந்தால் வேதை என்று சொல்லக்கூடிய பகை. அதனால் அதுக்கடுத்து சனிக்கு சீக்கிர பலன் கொடுப்பவர் சுக்கிரன். சனிக்கு பாசகர் சுக்கிரன். சனிக்கு போதகர் நிறைய அள்ளி கொடுப்பவர் யார் என்று சொன்னால் சந்திரன். சனிக்கு நிதானமான பலனை கொடுப்பவர் குரு. சனியை கெடுப்பவர் செவ்வாய். இவர்கள் எந்த இடத்துல இருக்கணும்? சனிக்கு 3இல் சுக்கிரன் இருந்தால் சீக்கிர பலன், சனிக்கு 11இல் சந்திரன் இருந்தால் நிறைய பலன், சனிக்கு குரு 6இல் இருந்தால் நிதானமான பலன், சனிக்கு 7இல் செவ்வாய் இருந்தால் வேதகன். அதனால தான் சனி செவ்வாய் சேரக்கூடாது. சனிக்கு 7இல் இது பார்க்கக்கூடாது, ஒன்று ஒன்று பார்வை பார்க்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு காரணமெல்லாம் இதுதான். அப்போ நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய லக்கணங்களுக்கு நல்லா பார்த்துக்கலாம். லக்கணங்களுக்கு பாசகர், போதகர், காரகர், வேதகர் யார் என்று கவனமாக இருங்கள். அப்போ சூரியனுக்கு சனி பாசகர், செவ்வாய் போதகர், குரு காரகர், வேதகர் சுக்கிரன். சந்திரனுக்கு சுக்கிரன் பாசகர், செவ்வாய் போதகர், சனி காரகர், சூரியன் வேதகர். செவ்வாய்க்கு சூரியன் பாசகர், சந்திரன் போதகர், காரகர் வந்து சனி, வேதகர் வந்து என்ன சொல்கிறான்னா புதன். புதனுக்கு பாசகர் சந்திரன், போதகர் குரு, காரகர் வந்து சுக்கிரன், வேதகர் செவ்வாய். குருவுக்கு சனி பாசகர், குருவுக்கு செவ்வாய் போதகர், குருவுக்கு சந்திரன் காரகர், குருவுக்கு சூரியன் வேதகர். சுக்கிரனுக்கு செவ்வாய் பாசகர், சுக்கிரனுக்கு புதன் போதகர், சுக்கிரனுக்கு சூரியன் காரகர், சுக்கிரனுக்கு சனி வேதகர், சனிக்கு சுக்கிரன் பாசகர், சனிக்கு சந்திரன் போதகர், சனிக்கு காரகர் வந்து குரு, சனிக்கு செவ்வாய் வேதகர். இவ்வளோதான். இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய லக்கணங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகங்களிடம் 3 கிரகங்கள் நமக்கு எப்பயும் நன்மை செய்ய காத்து கொண்டே இருக்கும். என்ன காரணம்? பாசகர், போதகர், காரகர் மூணுமே சீக்கிர பலன், நிறைய பலன், நிதான பலன். இந்த மூணுமே மூணு ஓரைகள் ஓடும்போது, நம்மளுடைய லக்கணத்திற்கு இந்த 3 ஓரைகள் ஓடும்போது நீங்கள் அதை கேட்ச் பண்ணலாம், அதை பயன்படுத்தலாம், இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தலாம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனியுடைய நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம், செவ்வாயுடைய நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம், குருவுடைய நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கையில் தொட்டு கூட பார்த்துருக்கணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்களை தெரிந்து வைத்திருந்து நீங்களும் செயல்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.